ஹலோ எவ்ரிவன், எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருந்த ரெண்டு பேரை நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். ஒன்று ஈசாக்கு. ஈசாக்கு தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்திருந்தார். எல்லாவற்றிலையும்னா அவர் வந்து அவரை பலி செலுத்த கொண்டு போய் அவரை பலி செலுத்துகிற கட்டைகள் மீது படுக்க வைக்கும் வரைக்கும் அவர் கீழ்ப்படிந்திருந்தார். எது நிமித்தமாக அந்த கீழ்ப்படிதல் இருந்ததுன்னா, தன்னுடைய தகப்பன் நீதிமான், தன்னுடைய தகப்பனுடைய நீதியான வாழ்க்கையை பற்றி அந்த ஈசாக்கு பார்த்துருக்காரு. அது மாதிரி தன் தகப்பன் கடவுளுக்கு பயந்து செயல்படுகிற ஒருவர் அப்படின்றதும் ஈசாக்குக்கு தெரியும். அது நிமித்தமாக தன் தகப்பன் செய்கிறது சரியாக இருக்கும், நீதியாக இருக்கும், கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்ததுனாலையும், தன் தகப்பன் வாழ்கிற நீதியான வாழ்க்கையை அவர் பார்க்குறதுனாலையும் தான் ஈசாக்கு வந்து அந்த அளவுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அது நிமித்தமாக அவருக்கு வந்து நன்மையான காரியங்கள் தான் நடந்தது. அவருடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை கர்த்தர் கட்டளையிட்டார். அதே நேரத்தில் இன்னொரு ஒரு மகளுடைய, தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்திருந்து இன்னொரு ஒரு மகளை நம்ம பார்க்குறோம். அது வந்து ஏரோதியாளின் மகள். ஏரோதியாளின் மகள் ஏரோதின் பிறந்த நாளுக்கு அவள் நடனம் ஆடி மகிழ்வித்ததன் நிமித்தமாக ஏரோது நீ என்ன வேணாலும் கேளு நான் தரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த சிறுமி போய் தன் தாய்கிட்ட கேட்பா, என்ன கேட்கலாம் அப்படின்னு கேட்கும்போது தாய் ஆலோசனை சொல்லுவாள். யோவான் ஸ்நானனுடைய தலையை நீ கேளு அப்படின்ட்டு சொல்லுவாள். யோவான் ஸ்நானனை ஏரோதியாளுக்கு பிடிக்காது. அது நிமித்தமாக அவரை வந்து கொலை செய்யணும் அப்படின்ற ஒரு திட்டம் அவளுக்கு இருக்கும். அது நிமித்தமாக அதை தன்னுடைய மகள் மூலமாக அதை நிறைவேற்றி கொள்ளும்படியாக தன் மகள்கிட்ட கேட்பான், யோவான் ஸ்நானனுடைய தலையை நீ கேளு அப்படின்னு. அந்த பிள்ளையும் தன்னுடைய தாய்க்கு கீழ்ப்படிந்து அப்படியே போய் ஏரோதுட்ட கேட்கும். அது ஏரோதுக்கு கவலையாக இருந்தால் கூட தன்னை தான் வாக்கு கொடுத்தது நிமித்தமாக யோவான் ஸ்நானனுடைய தலையை சிரசேதம் பண்ணி அவள்கிட்ட கொடுத்துருவார். ரெண்டு பிள்ளைகளும் பார்த்திங்கன்னா தன்னுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகள் தான். ஒருவனுடைய கீழ்ப்படிதல் வந்து நீதியாக இருந்தது, இன்னொரு ஒரு பிள்ளையுடைய கீழ்ப்படிதல் வந்து அநீதியாக இருந்தது. அதனால தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து எல்லாவற்றிலையும் அது கர்த்தருக்குள் நீங்கள் கீழ்ப்படியணும் அப்படின்றது தான். உங்களுடைய பெற்றோர் செய்யும் காரியம் அநீதியாக இருக்கிறது, நியாயமில்லாததாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் உடன்படாதீங்க. நிறைய நேரங்களில் வந்து எது வரைக்கும் அந்த கீழ்ப்படிதல் போயிடும் அந்த பிள்ளைகளுக்கு அப்படின்னா, அவங்க திருமண காரியத்தில் தான் பெற்றோர் டௌரி நிறைய டிமாண்ட் பண்ணுவாங்க. அப்பவும் அப்படியே ஒன்றுமே பேசாமல் அமைதியாகவே கீழ்ப்படிந்திருப்பாங்க. அதையும் தாண்டியும் கல்யாணத்துக்கு அப்புறமும் திருமணத்துக்கு அப்புறமும் நிறைய கீழ்ப்படுதல் இருக்கும். எப்படிப்பட்ட கீழ்ப்படுதல்னால், தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லுவாங்க, கர்த்தர் உன்னை எனக்கு காண்பித்தார், பல அடையாளங்கள் கர்த்தர் எனக்கு காண்பித்தார், பல விதமான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார், அப்படி தான் நான் வந்து நீ தான் எனக்கு நியமிக்கப்பட்ட பெண் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்லாம் தனியாக தன் மனைவியோட சொல்லுவாங்க. ஆனால் அதே இது இவங்க திருமணம் முடிந்த உடனே ஏதோ ஒரு கசப்பு நிமித்தமாக தன்னுடைய தாய் சொல்லும்போது, இவ நம்ம குடும்பத்துக்கு பிசாசாக வந்துட்டா, கர்த்தர் நம்ம தெரிந்து கொள்ளாத ஒரு மகள் நம்ம குடும்பத்தில் வந்துட்டா, இவ நம்ம பிசாசாக வந்துட்டா அந்த குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு இதே மகன்கிட்டே சொல்லும்போது அந்த இடத்துல அமைதியாகவே கேட்டுட்டு ரொம்ப கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளையாக வருவாங்க. இந்த கீழ்ப்படுதல் இல்லை, உன்னுடைய பெற்றோர் தேவையில்லாத காரியங்களை செய்கிறார்கள், பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எல்லாவற்றுக்கும் உடன்படாதீங்க. உங்களுடைய பெற்றோர் செய்யும் காரியங்கள் சமூக நீதிக்கு விரோதமானது, கர்த்தருக்கு விரோதமானது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் போது அதுக்கு எல்லாம் ஒத்து போகாதீங்க. அது மாதிரி நிறைய நேரங்களில் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லனா கணவனோ மனைவியோ செய்யும் எல்லா தவறுக்கும் ஒத்து போகாதீங்க. உங்களுக்கு தெரியும் இவங்க பண்ணுற தவறு அப்படின்னும்போது அதுக்கு நீங்களும் ஒத்து போயிட்டு இருக்காதீங்க. சில நேரங்களில் பிள்ளைகள் செய்கிற தப்புக்கு பெற்றோர்கள் ஒத்து போயிட்டே இருப்பாங்க. பிள்ளைகளாச்சே எப்படி விட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் செய்யும் தவறான காரியத்துக்கு பெற்றோர் ஒத்து போயிட்டுருப்பாங்க. இப்படி தான் ஏலி என்கிற ஆசாரியன் தன்னுடைய பிள்ளைகளுடைய தவறை கண்டிக்காதது நிமித்தமாக கர்த்தருடைய கோபம் ஏலியுடைய குடும்பத்தின் மீது என்றென்றைக்கும் இருக்கும் அப்படின்ட்டு கர்த்தர் நான் அவனுடைய குடும்பத்துக்கு நான் நியாய தீர்ப்பு செய்வேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். ஏலி அவனுடைய தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்காத நிமித்தமாக தேவ கோபம் அவருடைய குடும்பத்தின் மீது இருக்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற தவறுக்கும் நீங்கள் வந்து கண்டுக்காமல் கண்டிக்காமல் அப்படியே ஒத்து போயிட்டே இருக்காதீங்க. அதுவும் தப்பு தான். நிறைய நேரங்களில் ஊழியக்காரங்க செய்கிற தவறுக்கும் ஒத்து போவாங்க. அது கர்த்தர் பார்த்துக்குவார், அவங்க செய்கிற தவறை கர்த்தர் பார்த்துக்குவார் தான், நீங்கள் ஒத்து போகாதீங்க.
அவங்களுடைய எல்லா தவறுக்கும் நீங்கள் ஒன்றிணைந்து செயல்படாதீங்க. அது தவறுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதில் நீங்கள் ஒன்றிணைந்து செயல்படாதீங்க. அதை மாதிரி உங்களுடைய பெற்றோர் வந்து சில காரியங்கள் செய்யும்போது அது சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியும். ஒருவேளை உங்களுடைய பெற்றோர் சில விக்கிரக வழிபாட்டிலையோ இல்லைன்னா தேவையில்லாத சில சடங்காச்சாரங்கள்லையோ சில காரியங்களையும் அவங்க பின்பற்றினாங்க, சில மூட பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறாங்க அப்படின்னா அது உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு தோணும்போது என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா அம்மா செய்கிறாங்க நானும் அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அது உங்களுக்கு சரியில்லைன்னு தெரியுது, நீங்கள் கர்த்தருக்குள்ளே வந்துட்டீங்க, உங்களுக்கு இது சரியில்லை அப்படின்னது உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் அதில் உடன்படாதீங்க. அதோடு ஒத்து போயிட்டே நீங்களும் அதை பண்ணிகிட்டே இருக்காதீங்க. இதை தான் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.